அனைவருக்கும் வணக்கம். இப்போ இதில் பார்க்க போகிறது என்னென்னா, மேக்ஸிமம் எல்லோரும் ஒரு செடியில் வந்து ஒரு பூவில் வந்து ஒரு தேனீ அல்லது ரெண்டு தேனீ அந்த மாதிரி தேன் குடித்து பார்த்துருப்பீங்க. ஒரு மொத்த தேன் கூட ஒரு செடியில் வந்து தேன் குடித்து நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பில்லை. இப்போ அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுக்கு பேர் வந்து காரமுள்ளுன்னு சொல்லுவாங்க ஊர் சைட்லலாம். இப்போ அது மழை பெஞ்ச சமயத்தில் மழை பெஞ்சனால அதில் நல்லா பூ பூத்துருக்கு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மொத்தமும் தேனீ தான். மொத்தமும் அதிலே நிறையா டிஃப்ரெண்ட்டான தேனீகளாக இருக்குது. மலை தேனீ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான தேனீகளாக இருக்குது. பக்கத்துலேயே போக முடியாது, அந்த அளவுக்கு தேனீயோட சவுண்டு. நான் ஏதாச்சும் அந்த சைடு போகும்போது பார்த்தேன். நான் மற்றவங்களும் இதை பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் நான் அதை வீடியோ எடுத்து இதை போட்டிருக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.